மா, ஏம்மா, என்னம்மா என்னம்மா
என்ன
என்ன? அதான் நான் என்னத்தை தான் புடவை கட்டினாலும் அந்த வாயை திறந்தா சாக்கடைதாம்மா.
யோ,
ஏம்மா சூப்பராக இருக்குமா. ஆ
இப்போ வந்து நான் பார்க்க எப்படி ஒரு பதினெட்டு பத்தொன்பது வயசு பொண்ணு மாதிரி இருக்கேனா?
ஆ இருக்க இருக்குமா. ஆனால் இத்தனை நாள் இந்த மாற்றம் இல்லையே.
ஆ இல்லையா?
ஆ என்னத்த
நேத்து தானே பிறந்துச்சு. நேற்று ஒரு வாழ்க்கையிலே மறக்க முடியாத சோகம் நடந்துருச்சியா.
என்னாச்சு?
நேற்று ஸ்கூல் மீட்டிங்க்கு போனேனா, தம்மா துண்டுயா, தம்மா துண்டு எலி மாதிரி இருக்கிறதுல இருந்து பன்னெண்டாவது படிக்கிற பையன் வந்து சொல்றேன், ஆண்டி ஆண்டி நீங்க தானே அர்ஷத் அம்மான்னா பாருங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ
உசுரே ஆடி போச்சு.
யா நல்லா வாயில் வந்துடும். உண்மையை தானம்மா சொல்லியிருக்கேன். இப்போ அர்ஷத்துக்கு அம்மா நீ தானம்மா?
அர்ஷத்துக்கு அம்மா நான் தான்.
ஆ
அக்கா அக்கா அர்ஷத்தோட அம்மா நீங்களா அப்படின்னா ஒரு மனசாட்சி இருக்கும்.
ஆ
அவன் பார்க்க நான் அவனை அண்ணாந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. பன்னெண்டாவது படிக்கிறானா.
நீ குட்டச்சின்னு சொல்ல வேண்டியதானே?
இது குட்டாச்சி மேட்ரு இல்ல, அவன் சொன்ன வார்த்தை என்ன, ஆண்டின்ட்டாங்க.
ஆ என்ன இப்போ ஆண்டி மாதிரி இருந்தால் ஆண்டி தானம்மா சொல்லணும்.
இங்கே பாரு, புடவை கடைக்கெல்லாம் பார்க்க அள்ளி சொல்றேன்னே வாயை கிழிச்சுக்கிட்டு போயிருவேன் பத்துக்கா.
ஆ சரி கதையை சொல்லு.
அவன் அந்த வார்த்தை சொன்னதுல இருந்து என் மனசு ரொம்ப புண்ணா போச்சு. நேற்று நைட்டு தூக்கமே இல்லை.
ஆ ஆ ஆ
யோசிச்சேன், கிழிஞ்ச நைட்டி அழுக்கு போட்டு கொண்ட, இனி அதெல்லாம் மே சரிப்பட்டு வராது.
ஆ ஆ
நல்லா இந்த மாதிரி பப்பு வச்ச ஜாக்கெட் போட்டுட்டு நல்லா இப்படி புடவை கட்டிட்டு பாத்திரம் விளக்குறப்ப இப்படிதான் விளக்க போறேன், நீ துணி துவைக்கிறப்ப இப்படிதான் துவைக்க போறேன், கக்கூசும் இப்படிதான் கழுவ போறேன்.
ஆ ஆ ஆ
ஆனா வீட்டுக்குள்ள என்ன செஞ்சாலும் வெளில இப்படி போவேன்.
ஆனா என்னம்மா நல்லாதாம்மா இருக்கு.
இனி அந்த பையன் என்ன சொல்லுவான், ஹாய் அக்கா நீங்க தானே அர்ஷத் மம்மி அப்படி சொல்லுவான்ல, அப்பதான் குது குதுன்னு இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆனால் என்னதான் நீ அழகா இருந்தாலும் அந்த வாய் திறந்தா சாக்கடை நத்தத்தாம்மா.
ஆமா
அதை ஒத்துக்கிறியா?
தீஷா ஹலோ தம்பி நல்லா இருக்கியா, how are you அப்படி பேசிடுவையா.
அப்படி பேசியா? என்னம்மா எதுவுமே சொல்லாம போற?
என்னத்த சொல்லணும்?
எதையா சொல்லிட்டு போ.
ஐயோ அங்க தேவை நடக்குதியா, கெட்டப்போடதான் இருக்கேன், உள்ள நுழைஞ்சிரவா?
ஆமாம், உள்ளே போனீன்னா அடிச்சு துரத்தி விட்ருவாங்க. நீ மொய்யும் வைக்க மாட்ட, இதுவும் வைக்க மாட்ட.
ஆமா மொய்யை வைக்க மாட்டேன். மொய்யை தவிர்க்கவும் இனிமேட்டு ஒரு சட்டத்தை கொண்டு வரணுங்க.
ஏம்மா எங்கேம்மா போயிட்டே இருக்க பேச பேச?
எங்கய்யா எனக்கு பாத்ரூம்ல ஆர்பிக்கு ஊத்தி வச்சுட்டு வந்திருக்கேன், ரொம்ப நேரம் ஆச்சுன்னா போய் தேய்க்கணையா.
என்னம்மா இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பாத்ரூமை போய் கழுவு போட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் நார் அடிக்காவுமா?
யோ வீட்டுக்குள்ள இங்கே பாரு, வீட்டுக்குள்ள இப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன், வீட்டுக்குள்ள இப்படி இப்படி இருப்பேன், இப்படி வச்சுட்டு பாத்திரம் விளக்குவேன், பாத்திரம் கழுவுவேன், துணி துவைப்பேன்.
ஆ என் வீட்டுக்குள்ளே எப்படி இருப்ப? ஆ ஆ ஆ ஆ
வெளில வரப்ப எப்படி தெரியுமா இருப்பேன், இனிமே இப்படிதான் நடப்பேன்.
சரி அதெல்லாம் விடு. இந்த புடவை யார்கிட்ட இரவல் வாங்கின?
இரவல் வாங்கல, பத்து புடவை மீசோல ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன்.
ஆ பத்து புடவையா? யாரை கேட்டு பத்து புடவை வாங்கின நீனு?
ஐயோ உண்மையை சொல்லு, பத்து புடவை வாங்கினையா.
இது ஏம்மா காக்கா இப்படி கத்தினே உன்னை?
காக்கானா கத்தும் குரங்கே, காக்கானா கத்தும்.
அது இல்லை, அதுக்கு அடையாளம் தெரியல.
ஆ
ஐயையோ, நம்ம அக்கா எங்கே போச்சுன்னு தெரியல. இது யாரோ குறத்தி நிற்கிது. ஐயா, இங்கே யாரோ அழகா நிற்கிறாங்களே அப்படின்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
நீ நினைச்சிட்டு இருக்க என்னோட அழகை பத்தி உனக்கு தெரியலையா?
ஆ,
அக்கானா கேட்டுப்பாரு, எங்க அக்கா வந்திருக்கேன்டா, டப்பாங்க டப்பாங்க.
என்னத்து
ஐயா அது இப்ப ட்ரெண்டிங்கயா. அன்னைக்கு கல்லணைக்கு போயிட்டு பஸ்ல வந்துகிட்டு இருக்கேன்.
என்னது?
என் ஃப்ரெண்டு பழைய ஃப்ரெண்டை பார்த்தேன்.
ஆ,
என்ன கண்டக்டரை போட்டு பாடா படுத்திட்டாங்கிற, அக்கா வந்திருக்கேன்டா டப்பாங்க டப்பாங்க.
ஏன்
அது என்னங்க டப்பாங்க டப்பாங்கன்னா?
ஐயே, டப்பா வறுத்து அடிக்கிறதாம்மா டப்பாங் டப்பாங்க.
அக்கானே இனிமேட்டு வைக்க கூடாதியா. ஏதோ பலூன் அக்காவான், இது டப்பாங்க டப்பாங்க அக்காவான், அதெல்லாம் வேணாம்.
ஏன்? ஆ ஆ,
இனிமே என் பேர் அழகா குட்டிப்பா பட்டு பாப்பான்னு வச்சுக்கலாம்.
என்னது?
பட்டு பாப்பா
நல்லா வாயில் வந்துடும் அம்மா, நல்லா நல்லா வாயில் வந்துடும்.
இல்லையா அக்கான்னு செட் ஆக மாட்டேதுயா.
ஆ
என்ன பலூன் அக்கா வந்துருச்சான்.
ஆ
ஏ நீ பலூன் அக்காவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கியாமே?
ஆ ஆ ரொம்ப முக்கியம் பலூன் அக்கா இந்த அக்கான்ட்டு.
சரி இப்போ என்ன கதை சொல்ற? எனக்கு ஆர்பிக் போட்டு வச்ச பிள்ளைங்க வர நேரம் வந்து உச்சா போகும்.
இப்போ
நான் போய் கழுவி விட்டுட்டு நாலு பாத்திரம் சிங்கில கிடக்கு விளக்கி வச்சுட்டு வரேன், எல்லாம் பண்ணிட்டு வரேன்.
ஆ ஆ ஆ ஆ இம்மா இருமா, இன்னும் கொஞ்சம் நேரம் பேசிட்டு போம்மா.
சரியா? பாய். ஆ இன்னும் கொஞ்ச நேரம் பேசுற வரைக்கும் எனக்கு டைம் இல்லையா? ஆர்பிக் போட்டு இருக்கேன், மணி ஆச்சியா?
ஐயய்யய்ய, என்னம்மா இப்போ தானம்மா அவ்வளோ டீசெண்டாக போனேன், இப்போ ஏதோ கக்கூஸ் கழுவுற மாதிரியே போறியம்மா.
ஏன் வாச கூட்டணையா?
ஏம்மா இருமா.
எதுக்கு இருமான வருமானு? விளக்குமாறு எங்க? விளக்குமாறு வீட்டுக்கு.